தமிழ்நாடு வணிகர் சங்கங்களின் பேரமைப்பு சார்பாக ஜிஎஸ்டி டூ பாயிண்ட் ஓ வரி சீராய்வு மற்றும் வரி குறைப்பு பாராட்டு விழா. ஜிஎஸ்டி டூ பாயிண்ட் ஓ வரி சீராய்வு மற்றும் வரி குறைப்பு செய்த மத்திய அரசு மற்றும் நிதியமைச்சர் கௌரவிக்கும் வகையில் நவம்பர் மாதம் பதினோராம் தேதி பிஎஸ்ஜி கூட்டரங்கில் பாராட்டு விழா நடைபெறுவதை முன்னிட்டு கோவை மதுக்கரை பகுதியில் தமிழ்நாடு வணிகர் சங்கங்களின் பேரமைப்பு மதுக்கரை வணிகர் சங்க தலைமையில் ஜிஎஸ்டி வரி மாற்றியமைத்த மத்திய நிதி அமைச்சருக்கு பாராட்டு விழாவிற்கான அழைப்புதல் வழங்கும் விழா மற்றும் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. இவ்விழாவிற்கு மாநில தலைவர் ஏ எம் விக்ரம் ராஜா, மண்டல தலைவர் டி ஆர் சூலூர் சந்திரசேகர், மாவட்ட தலைவர் ஜி இருதயராஜா, மாநகர செயலாளர் பாக்கியநாதன், மதுக்கரை வணிகர் சங்க தலைமை பொதுச் செயலாளர் ஏ இ செந்தில்குமார், தலைவர் வி சசிதரன், பொருளாளர் we Chandrasekhar, photographer M John, நிர்வாகிகள், கிளை நிர்வாகிகள், உறுப்பினர்கள் கலந்து கொண்டனர். ஆலோசனைக் கூட்டத்தில் மதுக்கரை ரயில் மேம்பாலம் பணி செயல்பட மற்றும் மாற்றுப்பாதை அமைத்து தர மாநில தலைவர் விக்ரமராஜாவிடம் மனுவை பொதுச் செயலாளர் செந்தில்குமார், போட்டோகிராஃபர் எம் ஜான் வழங்கினர். இந்நிகழ்வில் நிர்வாகிகள், கிளை நிர்வாகிகள், உறுப்பினர்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.